இந்த முட்டி வலியெலாம் இருக்கு இல்லையா, அதுக்கு மெயினாக ரெண்டு காரணங்கள் இருக்க ஸ்கோப் இருக்குது. முட்டி தேய்மானத்தை தவிர இந்த hamstring ஸ்ட்ரெச் இல்லாட்டி Inner groinல டைட்டு, ரெண்டுமே டைட்டாக இருந்ததுனாலுமே உங்களுக்கு பெயின் வரும். அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆறு எக்ஸசைஸ் பாருங்கள். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், எழுந்து நில்லுங்க. இந்த காலை மடிச்சுட்டு இந்த எந்த காலை மடிச்சிருக்கீங்களோ அந்த கை கீழே, அடுத்த கை இப்படி மேலே, அப்படி இப்படி இப்படி வளைச்சா மாதிரி இப்படி கொண்டு போங்க. ரெண்டாவது கால் மடித்து இதை மடிச்சுங்க, இதை நீட்டிங்க, இந்த கை இப்படி ஒன் ஒன் டூ டூ, இந்த மாதிரி டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணுங்க. டூ டூ பண்ணியிருக்கேன், டுவெண்ட்டி கவுண்ட் ஈச் லைக் பண்ணுங்க. செகண்ட் எக்ஸசைஸ், இப்படி உட்காந்துட்டு காலை ஃப்ரண்ட்டில் நல்லா கொண்டுருங்க. கொண்டு வந்துட்டு ஆப்போசிட் ஹேண்ட் கீழே வச்சுட்டு இந்த கை நல்லா மேலே கொண்டு போயிட்டு இந்த முட்டிக்கு கீழே இந்த கை கொண்டு வாங்க. ஒன் டூ, மாற்றி பண்ணி காமிக்கிறேன். இந்த காலில் நல்லா நீட்டிக்குங்க. இந்த காலை இந்த கை கீழே ஊனிக்குங்க, மேலே ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு கீழே ஒன் டூ, இந்த முட்டிக்கு கீழே இந்த இந்த முழங்கை போகணும். இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணுங்க. மூணாவது எக்ஸசைஸ், உட்காந்துருங்க. இந்த காலை மடிச்சுட்டு இந்த காலை வச்சு மேலே தூக்கிங்க. தூக்கிட்டு கை இங்கே ஃப்ரண்ட்டில், இது கீழே வச்சுட்டு குனிஞ்சு இந்த கீழே கொண்டு போங்க. ஒன் டூ, மாற்றி பண்ணி காமிக்கிறேன். இந்த கையில் இந்த காலில் பிடிச்சிங்க, ஸ்ட்ரெயிட் ஒன், கீழே வச்சுட்டு கை இங்கே வச்சுட்டு குனியணும். டூ, இது மூணாவது எக்ஸசைஸ். நாலாவது எக்ஸசைஸ், காலை சைடில் வச்சுருங்க. இதை உள்ளே இப்படி இப்படி காலை வச்சுட்டு எந்த கால் பகுதி எந்த கால் நீட்டு இருக்கோ அந்த காலை இப்படி வச்சுட்டு கை மேலே போயிட்டு ஒன், கீழே போங்க, டூ, மாற்றி பண்ணி காமிக்கிறேன். இந்த சைடு இந்த கை கீழே வச்சுருங்க, மேலே கை தூக்கிட்டு ஷோல்டர் வரைக்கும் கீழே போங்க. ஒன் டூ, இது பண்ணிங்கன்னா உள் தொடையில் உங்களுக்கு ஸ்ட்ரெச் தெரியும். அஞ்சாவது எக்ஸசைஸ், இந்த காலை இப்படி ஃப்ரண்ட்டில் வச்சுருங்க, இந்த கையை கீழே வச்சுருங்க. இது வைக்கிறப்ப நல்லா இழுக்கும். இப்போ மேலே கொண்டு போயிட்டு கையை கீழே கொண்டு வந்துட்டு முட்டி கீழே கொண்டு போங்க. ஒன் டூ, தலையை கீழே கொண்டு போய் முட்டிக்கிட்ட ட்ரை பண்ணுங்கள். இந்த பக்கம் கால் நீட்டிங்க, ரெண்டு கால் நீட்டின மாதிரி இந்த கை கீழே வைங்க, கை மேலே கொண்டு போயிட்டு கீழே வச்சு உள்ள ஒன் டூ. லாஸ்ட் எக்ஸசைஸ், ஆறாவது எக்ஸசைஸ், ஃபுல் பிளாங்க் பொசிஷனில் வாங்க. உள்ளே போயிட்டு இதை தொட்டுட்டு திருப்பி வாங்க, நேராக வாங்க. ஒன் ஒன் டூ டூ, இந்த மாதிரி இந்த ஆறு எக்ஸசைஸும் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் முட்டி வலி வந்து நல்லா குறையும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று ஒன்றே டுவெண்ட்டி டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணுங்கள். காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை பண்ணலாம்.